Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்க ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது புட்டு தான். இந்த புட்டு எப்பவும் பண்ணுறதை விட இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். இந்த புட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்களும் இன்றைக்கே இதே மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இதை கொஞ்ச நேரத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ஷூட்டிங்லேயும் ஆஃப்டர் the break, இந்த பிரேக் டைமில் நமக்கு ஒரு டீ வீட்டில் போட்டு கொடுத்துட்டாங்க. டீ டைமில் லைட்டாக அப்படியே புட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே டீ சாப்பிட்டு அடுத்து ஷூட்டிங் ஆரம்பிக்கணும். பெருமாள் அந்த பக்கம் புட்டு சாப்பிட்டுட்டே இருக்காரு. அவருக்கு ஒரு டீ டம்ளர் ரெடியாக வச்சுருக்காரு. புட்டு எப்படி இருக்குன்னா, நல்லா அந்த உளுந்து உளுந்து ரொம்ப வழுவழுன்னு அடிச்சிடக்கூடாது. அந்த லேசாக நம்ம சொன்ன அந்த மெத்தடில் ரொம்பையும் குருணையாகவும் இருந்துடக்கூடாது. ரவைக்கும் ரொம்ப பவுடருக்கும் இடையில பட்ட தூரத்தில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி அதை அடித்து அதில் தேங்காய் பூ எல்லாம் நல்லா பக்குவமாக அவிச்சு இனிப்பு நம்ம இனிப்புக்கு தக்கன கூட்டி கொஞ்சம் குறைச்சி போட்டு நல்லா அருமையாக இந்த பச்சரிசி ஏன் சேர்க்குறேன்னா அந்த உளுந்து புட்டு வந்து எல்லாமே ஃபுல்லாக வலுவலுன்னு இருந்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் பச்சரிசி சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டும் அந்த ஒரு மழுமழுப்பும் தெரியாமல் இருக்கும். நல்லா அருமையாக இருக்கும். ஏலக்காய் தூவி நல்லா நெய்யெல்லாம் போட்டு சும்மா செம்மையாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி ஒரு மாலை பொழுதுல உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா ஒரு சத்தான பொருள் சாப்பிடணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு உளுந்து முட்டை செஞ்சு சாப்பிடலாம். நல்லா அருமையாக இருக்குது. வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து உளுந்து புட்டு செய்ய போகிறோம். உளுந்து புட்டு செய்கிறதுக்கு உளுந்து பருப்பு இடையில பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் கப்புக்கு இந்த அளவு இருக்கும். மெஷர்மெண்ட் கப்புக்கு நம்ம இந்த ஒரு கப்பையும் இரநூத்தம்பது கிராம் எடை உள்ளதை அப்படியே நம்ம இதில் போட்டு நல்லா லேசாக பொன்னிறமாக வறுத்துக்கிடலாம். இப்போ இந்த உளுந்து புட்டு வந்து உடம்புக்கு நல்லது. ரொம்ப உடம்புக்கு எலும்புகளுக்கு இதுக்கெல்லாம் நம்ம சுழிச்சுக்கெல்லாம் நல்லா வலுவேற்றக்கூடியது. அதனால் இதை அடிக்கடி நம்ம செல்ல குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா சின்ன வயசுலேருந்தே நல்லா வலு பெறுவாங்க. இப்போ நல்லா அந்த அளவுக்கு நல்லா மணம் வர்ற அளவுக்கு உளுந்தை வறுத்துக்குவோம். வறுத்துட்டு தட்டில் தட்டி ஆற வச்சுக்குவோம். இப்போ நம்ம அதே பாத்திரத்தில் ஒரு அரை கப்பு பச்சரிசி, பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி அரை கப்பை எடுத்துட்டு அதையும் நம்ம இதில் லேசாக பொரிய விட்டுக்கலாம். அரிசியோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் இருக்கும். நூறு கிராம் அரிசி, அதாவது நம்ம வீட்டு அரிசி இல்லைன்னா இது நான் வந்து மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் சாதாரண பச்சரிசி இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம், ரேஷன் அரிசி பச்சரிசி இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ அதையும் நல்லா பொரிய விடணும். நல்லா வெள்ளையாக பொரிய விட்டுறணும். எல்லா அரிசியும் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம வந்து பச்சரிசியை போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்துடும் அரிசி. நம்ம போட்டாலே நல்லா வெள்ளையாக பொரிஞ்சு வந்துடும். கருகாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம உளுந்தம்பருப்போட இதையும் போட்டு நல்லா ஆற வச்சுக்குவோம். இப்போ நமக்கு அந்த அரிசியும் உளுந்தம்பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாதி பாதியாக ரெண்டு தடவை அரைச்சிக்குவோம். ஏன்னா சில அரைக்க முடியலன்னா அப்புறம் அரைக்காம போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரெண்டு தடவை அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ரொம்பவும் நைஸாக பவுடர் அடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் ரவை ரவைக்கு அடுத்து உள்ள ரவைக்கு அடுத்து கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். அதை நீங்கள் அப்பப்போ மிக்சி ஜாரை திறந்து திறந்து பார்த்துட்டு விட்டு விட்டு அடிச்சுக்கோங்க, செக் பண்ணி அடிச்சுக்கோங்க. ஆமாம், ஒரே தடவை விடாமல் கொஞ்சம் அப்பப்போ நம்ம இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒரு கோலப்படி பதத்துக்கு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும், கொஞ்சம் நைஸாகவும் இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், அப்புறம் புட்டு நமக்கு ரொம்ப வழுவழுன்னு ஆயிரும். இப்போ நம்ம எந்த இதில் வந்து கொஞ்சம் தண்ணி பிணையணும், அதுக்காக ஒரே பாத்திரத்தில் இந்த மாதிரி பிளேட்டில் இல்லைன்னா ஒரு குண்டானில் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம உளுந்து மாவை திரிச்சாச்சு. அதாவது உளுந்தம்புட்டுக்கு உளுந்து மாவு தான் அதிகமாக இருக்கும். அரிசி எதுவும் சேர்த்துருக்கோம் அப்படின்னா உளுந்து வந்து ரொம்ப வழுவழுன்னு இருக்கும். நம்ம வந்து புட்டு செய்யும்போது நமக்கு ரொம்ப அது இதாக இருக்கும். அதை சாப்பிடும்போது இந்த பச்சரிசியும் சேர்த்து சாப்பிடுவோம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த வழுவழுப்பும் அந்த சொர சொரப்பும் நல்லா சரியாக இருக்கும். அதுக்காக தான் டேஸ்ட்டும் நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவோட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு தூளுப்பு அதையும் சேர்த்துருங்க. வச்சு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு புட்டு பதத்துக்கு மாவை பிசையணும். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம், தெளித்து தெளித்து தான் பிசையணும். லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு அப்படியே நல்லா மாவை கலந்து விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அந்த ஒரு புட்டு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தெளித்தோடனே உளுந்துன்றதுனால நமக்கு அந்த கொஞ்சம் கட்டி சேரும், ஒட்டி ஒட்டி வரும். அதை நல்லா அந்த மாதிரி கைட்டை அள்ளிட்டு இப்படியே நல்லா க்ரஷ் பண்ணிங்கன்னா நல்லா உதிர்ந்து வந்துடும். ஏன்னா அந்த இருக்கிற அந்த தண்ணி வந்து இதில் ஒட்டி ஒட்டி இருக்கும். அந்த இப்படி எல்லா மாவையும் சேர்த்து அள்ளி இப்படி பிசையும் போது அதில் இருக்கிற தண்ணியும் அந்த தண்ணி இல்லாத மாவும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். செஞ்சுக்கலாம். இப்படி பிடிக்கும்போது இந்த அளவுக்கு கெட்டியாக வரும், உதிரும் போது நல்லா அந்த அளவுக்கு உதிர்த்து விடணும். அப்படி இருந்தால் கொஞ்சம் இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அந்த கட்டியாக இருக்கிறத நம்ம திருப்பி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டுட்டோம்னா நல்லா மறுபடியும் பொழு பொழு பொழுன்னு ஆயிரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு சுற்று மூணு சுற்று விட்டு நல்லா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ரவை ரவை எந்த அளவுக்கு உப்பி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கும். இப்போ இதை நம்ம தட்டில் தட்டிடலாம். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம ஒரு ரெண்டு சுற்று விட்டோம்னா நமக்கு அந்த சின்ன சின்ன கட்டிகள் எதுவும் இருக்காது. நல்லா அந்த மாதிரி பொழு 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 பொழுன்னு வந்துடும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து கருப்பு உளுந்து பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். கருப்பு உளுந்து உடைச்சது இல்லைன்னா முழு உளுந்து கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே நம்ம இதே சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து புட்டு வந்து நம்ம அவிக்க போகிறோம். அவிக்க போகிறதுக்கு இட்லி கொப்பரை இருந்தால் இட்லி கொப்பரை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதில் வந்து சிம்பிளாக இருக்காக்கா இதில் வந்து நம்ம அவிக்க போகிறோம். இந்த இட்லி துணி தான், நம்ம எப்பயும் போல் இட்லி துணி தான் எடுத்திருக்கோம். லேசாக நனைச்சிருங்க. இப்போ தண்ணி பற்ற ஊற்றி பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சு சூடாக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கிடையில் நம்ம இட்லி துணி இந்த மாதிரி ஒரு ஓட்டை உள்ள பாத்திரம், ஏற்கனவே வடிகட்டி பாத்திரம் உங்கள்கிட்ட இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. இல்லை இட்லி கொப்பரை இருந்தால் சிம்பிளாக இட்லி கொப்பரையில கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து இதில் துணியை பிடிச்சிக்குவோம். லேசாக துணியை வந்து நனைச்சிட்டு தான் சேர்த்துருக்கேன். புட்டு மாவு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம்.
சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு போட்டு நல்லா விரவி கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த வட்டகையில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து ஒரு கால் பகுதியாக வச்சுருக்கோம். வச்சுட்டு தண்ணி வந்து நல்லா சூடாகி கொதிச்சு வருது. இந்த கொதிச்சு வர டயத்தில் நம்ம எங்கே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வடிகட்டி பாத்திரத்தில் அதை அப்படியே எடுத்து இதில் இறக்கிடுறோம். இறக்கிட்டு அடுத்து கடைசியாக ஒன்று சேர்க்க போகிறோம். தேங்காய் துருவல் இங்கே ஒரு அரை மூடி நல்லா தேங்காய் துருவல் பூவாக திருவி வச்சுருக்கோம். துருவி வச்சுருக்கிறத லேசாக மேலே பரவலாக கொஞ்சமாக அதில் பாதி மட்டும் போட்டு விடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் தேங்காய் பூவெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு மூடி வச்சு நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்குவோம். சப்புன்னு மூடிடுங்க. இப்போ நம்ம நல்லா அந்த புட்டு வந்து நல்லா கால் மணி நேரமாக நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வாக பண்ணிடலாம். இதை நம்ம அப்படியேவும் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம புட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் போல் நெய், இப்படி நெய் லேசாக அந்த இளஞ்சூட்லேயே அப்படியே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க போதும். இப்போ வந்து நம்ம இனிப்பு சேர்க்க போகிறோம். இனிப்பு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் ஜீனி கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போது மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு சேர்த்துருக்கோம். இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக சாப்பிட்றதுனால சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து போட்டு செக் பண்ணிவிட்டு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அதில் தேங்காய் பூ துருவி வச்சுருந்தோம், அதில் பாய் தான் போட்டிருந்தோம். இப்போ இதுலேயும் அந்த மிச்சத்தையும் இந்த தேங்காய் துருவல் இதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏலக்காய் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் நல்லா தூவி விட்டுருங்க. கலந்து விட்டுடலாம். நல்லா நல்ல ஒரு ஹெல்த்தியான உளுந்தம்புட்டு. அந்த நெய்யை அப்படியே நம்ம அப்படியே நெய்யை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அந்த நாட்டு சர்க்கரை நெய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே வாசனை ஜம்முன்னு வரும். இந்த இளஞ்சூட்டிலே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். புட்டுனாலே இப்படி தான் இருக்கணும். அவ்வளோதான், நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கிண்ணத்தில் வச்சு வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.